வணக்கம். மகாபாரத போரை பற்றி நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். போருக்கு பின் என்ன நடந்தது? கிருஷ்ணரின் நிலை என்ன? காந்தாரி ஏன் சாபம் கொடுத்தாள்? இந்த கேள்விகளுக்கான விடை இந்த வீடியோவில் காணலாம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். மகாபாரத போர் முடிந்தது. குருஷேத்திரம் சடலங்களால் நிறைந்த மௌன பூ பூமியாக மாறியது. வெற்றி பாண்டவர்களுக்கே. ஆனால் அந்த வெற்றியில் மகிழ்ச்சி இல்லை. ஏனென்றால் இரு தரப்பிலும் எண்ணற்ற உயிர்கள் அழிந்திருந்தன. அந்த நேரத்தில் தன் நூறு மகன்களையும் இழந்த காந்தாரி கண்ணீர் விடாமல் சிலையாக நின்றாள். அவள் கண்களை திறக்கவே இல்லை. ஆனால் அவள் இதயம் தீயாய் எரிந்தது. கிருஷ்ணன் பாண்டவர்களுடன் சேர்ந்து காந்தாரியை சந்திக்க வந்தார். போர்க்களத்தில் கிடந்த சடலங்களை பார்த்த காந்தாரியின் துக்கம் கோபமாக மாறியது. அவள் சொன்னாள், கிருஷ்ணா, நீ நினைத்திருந்தால் இந்த போரை தடுத்திருக்க முடியும். ஆனால் நீ அதை தடுக்கவில்லை. என் மகன்கள் எல்லாம் என் கண் முன்னே அழிந்து விட்டார்கள். இந்த துக்கத்தை அனுபவித்த நான் மட்டுமல்ல, உன்னுடைய வம்சமும் இதே துக்கத்தை அனுபவிக்க வேண்டும். அந்த நொடியில் காந்தாரி கிருஷ்ணனை சபித்தாள். உன் யாதவ குலமும் ஒரு நாள் முழுவதும் அழியும். அங்கே இருந்த அனைவரும் அதிர்ந்தார்கள். பாண்டவர்கள் நடுங்கினார்கள். ஆனால் கிருஷ்ணன் மட்டும் அமைதியாக நின்றார். அவர் கோபப்படவில்லை, வாதம் செய்யவில்லை. அமைதியாக சொன்னார், அம்மா, உன் சாபம் நியாயமானது. இந்த உலகில் நடந்தது எல்லாம் காலத்தின் தீர்மானம். யாதவ குலமும் ஒரு நாள் அழியும். அது தவிர்க்க முடியாதது. கிருஷ்ணன் அங்கே ஒரு விஷயத்தை காட்டினார். தர்மம் என்றால் தம்மேல் வரும் துக்கத்தையும் அமைதியாக ஏற்றுக்கொள்வது. பல ஆண்டுகள் கழிந்தன. காந்தாரியின் சாபம் மெதுவாக நிறைவேறியது. யாதவர்கள் தங்களுக்குள்ளேயே சண்டை செய்து ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு மாண்டார்கள். இறுதியில் கிருஷ்ணன் காட்டில் தனியாக அமர்ந்திருந்தார்.
அந்த அம்பு கிருஷ்ணனின் காலில் பட்டது.
ஒரு வேடன் தவறுதலாக அவரை மான் என்று நினைத்து அம்பு எய்தான்.
அங்கேயே கிருஷ்ணனின் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார். இது ஒரு சாதாரண மரணம் அல்ல. இது ஒரு யுகத்தின் முடிவு. மகாபாரதம் நமக்கு சொல்லும் உண்மை என்ன? போர் முடிந்தாலும் துக்கத்தின் விளைவுகள் முடிவதில்லை. தர்மத்தை காப்பாற்றினாலும் அதன் விலை மனிதர்கள் கொடுக்க வேண்டி வரும். ஆனால் கிருஷ்ணன் நமக்கு கற்றுக் கொடுத்தது ஒன்றுதான். நடப்பதை ஏற்றுக்கொள், கடமையை செய், அமைதியாக உண்மையை எதிர்கொள்.
அதனால்தான் மகாபாரதம் போருடன் முடிவதில்லை, அது மனித வாழ்க்கையின் உண்மை பாடத்தோடு முடிகிறது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் Subscribe செய்யவும். மீண்டும் ஒரு நல்ல கதையில் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.